அல்லேலூயா, சோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே துதிக்கிறோம் இயேசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே தேவன் இந்த நேரத்தை கொடுத்ததுக்காக கோடி கோடி நன்றி இயேசப்பா. இந்த நாளிலும் இயேசப்பா இந்த ஜெப விண்ணப்பத்தையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசப்பா. இயேசப்பா இயேசப்பா இந்த நாளிலும் ஆண்டவரே தமிழ்நாடு மாநிலத்துக்காக ஜெபிக்க வந்திருக்க இயேசப்பா. விசேஷமாக ஆண்டவரே அப்பா தமிழ்நாடு மாநிலத்தை ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவரே இந்த விண்ணப்பத்தையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசப்பா. சங்கீதம் 128:2 சொன்னது போல உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாய் இருக்கும் என்று வேத வசனத்தை வைத்துக்கொண்டு ஜெபிக்க வந்திருக்கேன் இயேசப்பா. இயேசப்பா அப்படியாக ஆண்டவரே தமிழ்நாடு மாநிலத்தை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசப்பா. இயேசப்பா எல்லா இடத்துலையும் ஆண்டவரே தேவ பிரசன்னம் ஆண்டவரே தமிழ்நாடு முழுவதும் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. தமிழ்நாட்டில் இருந்து இயேசப்பா அநேக பேர் இயேசு கிறிஸ்துவை அறியாத ஒவ்வொரு இதயங்களை கர்த்தாவே இயேசப்பா நீங்கள் ஆண்டவரே 2020 ஆண்டவரே அநேக எழுப்புதல் கூட்டங்களை உருவாக்கும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. அநேக பேர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள கர்த்தாவே இதய தரும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. மெய்யான தேவன் கிறிஸ்துவ மட்டுமே இயேசப்பா அவர்களுக்கு ஆண்டவரே அப்பா இதயத்தில் பேசும்படியாக ஜெபிக்கிற இயேசப்பா. தேவன் அப்படியாக ஆண்டவரே ஆவியானவர் ஆண்டவரே தமிழ்நாடு முழுவதும் ஆண்டவரே ஒரு பிரசன்னம் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. இயேசப்பா அநேக இடத்துல ஆண்டவரே இயேசப்பா சமாதானம் இல்லாத வாழ்ந்துட்டு இருக்காங்க இயேசப்பா. குடும்பத்தில் ஆண்டவரே போராட்டம் மத்தியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க இயேசப்பா. இயேசப்பா விக்கிர ஆராதனை இருக்கிறாங்க இயேசப்பா. பில்லி சுனை கட்டுங்களை இருக்காங்க இயேசப்பா. ஆண்டவரே உலகத்தை காரியத்தில் நம்பிக்கொண்டு இருக்காங்க இயேசப்பா. அவர்களுக்கு பூர்ண விடுதலை தரும்படியாக ஆண்டவரே பூர்ண சமாதானத்தை கிறிஸ்துவால் மட்டும் தர முடியும் என்று இயேசப்பா. இயேசப்பா தமிழ்நாடு மாநிலத்தை முழுவதும் ஆண்டவரே கர்த்தர் ஆண்டவரே உங்கள் ரத்தத்தினால மூடி ஆண்டவரே பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. இயேசப்பா அவங்களுக்கு ஷாலோம் தரும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. அப்படியாக ஆண்டவரே ஆண்டவரே சமாதானத்தை தந்ததுக்காக ஆண்டவரே விசுவாசத்தில் ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இயேசப்பா தமிழ்நாடு மாநிலம் முழுவதும் இயேசப்பா இயேசப்பா போக்குவரத்து ஆண்டவரே நெரிசல் காரணமாக அநேக இடத்துல ஆண்டவரே அப்பா பயணங்கள் ஆண்டவரே பிரயாணம் செய்யும்போது ஆண்டவரே அநேக ஆக்சிடென்ட் நடக்குது இயேசப்பா. அதெல்லாம் தடுத்து நிறுத்தும்படியாக ஆண்டவரே சேஃப்டியாக இருக்கும்படியாக பாதுகாப்பாக இருக்கும்படியாக இயேசப்பா நீங்கள் சொன்னீங்க இயேசப்பா, உனக்கு பாக்கியம் நன்மையும் உண்டாயிருக்கும் சொன்னது போல தமிழ்நாட்டில் இந்த வார்த்தை முழுவதும் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. ஒவ்வொருத்தரையும் பாதுகாப்பாக நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. போக்கிலே வரத்திலும் இயேசப்பா ஆண்டவரே உங்கள் தூதர்களை விட்டு காக்கும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. தமிழ்நாட்டில் ஆண்டவரே இனி அந்த இந்த விபத்தும் நடக்காதபடி கர்த்தாவே இயேசப்பா நீங்கள் ஒரு பெரிய அதிசயத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. இயேசப்பா இன்னும் அநேக பேர் இயேசப்பா இன்னும் ஆண்டவரே அப்பா அநேக கிராமங்கள் இருக்கு இயேசப்பா, அநேக சிட்டிகள் இருக்கு இயேசப்பா, நகரப்புறத்திலும் இயேசப்பா அநேக பேர் ஆண்டவரே அப்பா அன்றாட வேலைக்காக ஆண்டவரே வருமானத்துக்காக ஆண்டவரே அப்பா கஷ்டப்படுறாங்க இயேசப்பா. அவங்களோட துக்க நாட்கள் ஆண்டவரே முடிந்து போனது ஆண்டவரே சந்தோஷம் தரும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. அவர்கள் மன மகிழ்ச்சியோடு வாழ கர்த்தாவே அவர்களுக்கு நன்மை தர கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே அவங்க செய்கிற தொழில் ஆண்டவரே தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. இரட்டிப்பாய் ஆசீர்வதிச்சு தரும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. ஆண்டவரே கூலி வேலை ஆண்டவரே என்ன வேலை செய்கிறாங்களோ எல்லாருடைய ஆண்டவரே அப்பா நீங்கள் நோக்கி பார்க்கும்படியாக ஜெபிக்கிற இயேசப்பா. தேவன் அப்படியா அவங்களை ஆசீர்வதிங்க இயேசப்பா. இன்னும் இயேசப்பா அநேக பேர் ஆண்டவரே இயேசு கிறிஸ்து அறியாத அநேக பேர் இருக்காங்க இயேசப்பா. அவங்களுக்கு எல்லாம் இயேசப்பா ஆண்டவரே நீங்கள் அறிய கர்த்தாவே அநேக ஊழியக்காரங்களை எழுப்பும்படியாக ஜெபிக்கிற இயேசப்பா.
தமிழ்நாட்டில் அநேக சுவிசேஷகர்கள் ஆண்டவரே அப்பா ஊழியக்கார பிள்ளைகள் எழும்பும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. அநேக இடத்துல போயிட்டு ஆண்டவரே கர்த்தர் ஆண்டவரே அப்பா உங்கள் நாமத்தை கூறுன்னு சொல்லும்படியாக ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளை ஆண்டவரே இயேசப்பா நீங்கள் அழைக்கும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. நீங்கள் மெய்யான தேவன் என்று அநேக பேருக்கு சொல்ல ஒவ்வொரு ஊழியக்கார பிள்ளைகளை ஆண்டவரே நீங்கள் எழுப்பி பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. உங்கள் வருகை ஆண்டவரே தாசப்பா அது வைக்கும் ஆண்டவரே இன்னும் அதிகமாய் மக்கள் ஆண்டவரே ரட்சிப்பின் வழியில கர்த்தாவே இயேசப்பா நீங்கள் வரும்படியாக ஆண்டவரே ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. அப்படியாக தமிழ்நாடு முழுவதும் இயேசப்பா இயேசப்பா இருக்க தலைவர்களுக்காக ஆண்டவரே இயேசப்பா அநேக பேர் ஆண்டவரே அப்பா கிறிஸ்துவுக்கு ஆண்டவரே அப்பா சித்தமான தலைவரை தேவன் தரும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசப்பா. இயேசப்பா அப்படியாக ஆண்டவரே தலைவர்களே ஆண்டவரே தமிழ்நாடு மக்களுக்கு நன்மை செய்ய கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசப்பா. அவருடைய இதயத்தில் பேசுங்க இயேசப்பா. இயேசப்பா இயேசப்பா எல்லா இடத்துலையும் கர்த்தாவே உங்கள் நாமம் ஒலிக்கப்படும்படியாக ஆண்டவரே தமிழ்நாடு ஆசீர்வதிச்சு தரும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசப்பா. எத்தனையோ இயேசப்பா விவசாயிங்க இருக்கிறாங்க இயேசப்பா, கஷ்டப்படுறாங்க இயேசப்பா. அவர்களுக்கு ஆண்டவரே இயேசப்பா ஏற்ற நேரத்தில் எதா உள்ள உதவியும் தேவன் தரும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசப்பா. இயேசப்பா அப்படியாக செய்ய போகிறதுக்காக நன்றி இயேசப்பா. இயேசப்பா தமிழ்நாடு மாநிலத்தை முழுவதும் ஒப்பு கொடுக்கிற இயேசப்பா. இயேசப்பா எல்லா இடத்துலையும் தேவனே அப்பா உங்கள் நாமம் ஒலிக்கும்படியாக உங்கள் நாமம் எல்லா இடத்துலையும் ஆண்டவரே அப்பா உயர்த்தும்படியாக தமிழ்நாடு முழுவதும் கர்த்தாவே உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற இயேசப்பா. உங்கள் ரத்த கோட்டில் வச்சு மூடி மறைங்க இயேசப்பா. தேவனாடு இயேசப்பா அதே மாதிரி அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆலயத்தில் இருக்க போதகர்களையும் இயேசப்பா சபை ஊழியர்கள் எல்லாரையும் ஒப்பு கொடுக்குற இயேசப்பா. நீங்கள் இயேசப்பா எல்லாத்தையும் பொறுப்பெடுத்து நடத்தும்படியாக ஜெபிக்கிற இயேசப்பா. ஒவ்வொருத்தரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க இயேசப்பா. தேவன் அப்படியாக தமிழ்நாடு முழுவதும் ஆண்டவரே ஆசீர்வதிச்சு தரும்படியாக ஜெபிக்கிற இயேசப்பா. அப்படியாக தேவன் தந்ததுக்காக நன்றி இயேசப்பா. நாங்கள் விசுவாசத்தில் இயேசப்பா நாங்கள் விசுவாசத்தில் பெற்றுக்கொண்டோம் இயேசப்பா. ஆம் என்று ஆமீன் என்று சொன்னதுக்காக நன்றி இயேசப்பா. இயேசு நாமம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமீன்.